தென்கச்சி சுவாமிநாதன் இன்றொரு தகவலில் பல தகவல்களை அவர் அருமையாக பேசுவார். அவர் சொல்லாத கதைகள் பல என்னிடம் இருக்கிறது. எல்லோருக்கும் தெரிந்த கதைதான், எல்லோரும் படித்த கதைதான். நாடகமாகவும் சினிமாகவும் அரங்கேறி இருக்கிற அந்த கதைகள் தான். ஒன்று இராமாயணம், மிக பழமையானது. இரண்டாவது மகாபாரதம். இந்த இரண்டிலுமே அந்த கதையில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் இன்று பலரது பெயராகவே இருக்கிறது. இடங்கள் இன்றளவும் இருக்கிறது. அது வால்மீகி எழுதினாலும் அல்லது கம்பர் எழுதினாலும் அது மற்ற எழுதியவர்களுடைய இடங்கள் இருக்கிறது. அதனால்தான் பலரும் இதையெல்லாம் அவர்கள் நம்புகிறார்கள் என்று ஒரு தென்கச்சி சுவாமிநாதன் சொல்லாத தகவலைத்தான் நான் சொல்லப்போகிறேன். ராமேஸ்வரம், ராமன் பிளஸ் ஈஸ்வரன், ராமன் பிளஸ் ஈஸ்வரம், அதுதான் ராமேஸ்வரம். அந்த ராமேஸ்வரம் என்ற பெயர் எப்படி வந்தது என்றால், ராமன் மகாபாரதத்தில் வரக்கூடிய கதாநாயகன், கதாபாத்திரம். இலங்கைக்கு போக வேண்டும். சீதையை கடத்தி போய்விட்டார்கள். இந்த ஆரண்யம் என்று சொல்லக்கூடிய வனப்பகுதியில் இருந்து வான்வழியாக ராவணன் கடத்தி சென்று விட்டான் என்பதுதான். சீதையை தேடி ராமேஸ்வரம் வருகிறான். வந்தவன் ஒரு மணலை எடுத்து அது லிங்கம் போல வைத்து அவன் வேண்டுகிறான், என் மனைவியை நீ காப்பாற்றிக் கொடு என்று கேட்கிறான் ஈஸ்வரனிடம். அதுதான் அந்த கதை. அதனால்தான் ராமேஸ்வரம் என்று பெயர் பெற்றது. பாம்பன் என்ற ஒரு இடமும் அங்கே இருக்கிறது. பாம்பாட்டி சித்தர் என்றவரும் அங்கே ஒருவர் வாழ்ந்துள்ளார்.
தனுஷ்கோடி என்ற ஒரு துறைமுகமும் இருந்தது. அந்த துறைமுகம் ஒரு அழிந்துவிட்டது. அங்கிருந்து கப்பல் போக்குவரத்து இருந்தது. ஆனால் அதெல்லாம் அழிந்துவிட்டது. நான் 2 முறை சென்று வந்துள்ளேன். இதுபோல ராமநாதபுரம், ராமசாமி கோயில் என்று ராமன் பெயரை தாங்கிய பல இடங்கள், பல ஊர்கள் இருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த பெயர் பாதிப்பு பெற்றுள்ளது. அந்த பாதிப்பினால்தான் இன்று பலருக்கு பெயர் ராமநாதன் என்ற பெயர், ராமகிருஷ்ணன், இராஜேந்திரன், இராஜராஜன், இப்படித்தான் பல பெயர்கள். எனக்கு தெரிந்தது சிலதான், ஆனால் இன்னும் பல பெயர்கள் இருக்கிறது. அங்கு ராமேஸ்வரத்தில் ஒரு ராமர் பாதம் என்ற ஒரு இடத்தை வைத்திருப்பார்கள். அதையெல்லாம் சுற்றுலா செல்லும் பொழுது அழைத்து கொண்டு காண்பிப்பார்கள். இன்னும் சிலர் வரலாற்று ஆசிரியர்கள் அங்கே கடப்பதற்காக ஒரு பாலம் இருந்தது. அந்த பாலத்தை வானிலிருந்து பார்த்தால் தெரியும் என்று இதெல்லாம் பொய் என்று பிறகு நிரூபித்து விட்டார்கள். எப்படி இந்த ஐயப்பன் கோவிலில் ஒரு தீபம் ஏற்றுவார்கள், அது அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் அவர் தீபத்தை ஏற்றுவார்கள். அந்த ஒரு நாளில் அவர்கள் வழக்கமாக இருந்தது. அது போய் நேரில் பார்த்து அங்கே இருக்கக்கூடிய காட்டுவாசிகள் அவர்கள்தான் இதை செய்தார்கள் என்று உறுதியாகிவிட்டது. இதுபோல பல உண்மையான விஷயங்களாக எல்லோரும் நம்புகின்றது பழமை உடையதுதான். பழமை என்றால் கதைகள்தான். இந்த கதைகளை வைத்துத்தான் என்று பல புராணங்களையும் பல கதைகளையும் சினிமாவையும் வைத்து மக்களை நம்ப வைத்துள்ளார்கள். ஒரே ஒரு நோக்கம், வணிக நோக்கம்தான், பணம் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இப்படி பல பெயர்களை வைத்து அவர்கள் செய்து வருகிறார்கள் இன்றளவும். ஏனென்றால் அந்த பெயர்கள் எல்லாம் இருக்கிறது, நீங்கள் தேடினால் இருக்கிறது. ராமேஸ்வரம் என்று இருக்கிறது, ராமநாதபுரம் இருக்கிறது, ராமசாமி கோயில் இருக்கிறது. இப்படி பல பெயர்களை எல்லாம் இன்று நடைமுறையில் இருப்பதால் ஆதி காலத்திலிருந்து இதையெல்லாம் உண்மை என்று நம்பிவிட்டார்கள்.
எனவே நாம் தான் அதை ஆராய வேண்டும். எது உண்மை எது பொய் என்று ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? கூகுளில் தேடினால் விக்கிபீடியாவில் இருக்கும். அதில் தொன்மம் என்று சொல்வார்கள், சிலர் கதை என்று எழுதுவார்கள், சிலர் வரலாறு என்பார்கள், இன்னும் பல பெயர்களில் அதை வைத்து நம்ப வைப்பார்கள். நாம் தான் எது சரி எது பொய் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. இந்த இடம் திருவிக்கா நகரில் இருக்கக்கூடிய கால்பந்து மைதானம். நடைப்பயிற்சிக்காக வந்தேன். அதை முடித்துவிட்டு இப்பொழுது நான் வீட்டிற்கு செல்கிறேன்.